இலங்கையர் சிந்திப்போம் என்று வாரீங்க தானே? அப்ப கேபினெட்ல இலங்கையர் இருக்கக்கூடாதா? இது விருப்பு வாக்கு இல்லைன்னா இது வெறுப்பு வாக்கு. யார் சொன்னது இது விருப்பு வாக்குன்னு சொல்லி? mahinda rajapaksa குரூப் பிடிக்கல, விட்டுட்டாங்க. ரணில் விக்ரமசிங்கோட குரூப் பிடிக்கல, விட்டுட்டாங்க. மைத்ரிட குரூப் பிடிக்கல, எஸ்எல்பி பிடிக்கல, விட்டுட்டாங்க. மிஞ்சது இந்த தேவதூதர்கள் நினைச்சிட்டு வெறுப்பு வாக்கு தான் கொடுத்தாங்க. விருப்பு வாக்குகள் எங்க கிடைச்சிருக்கு எனக்கு அதை சொல்லுங்க. இலங்கைத்துவம் இல்லையா? அப்ப கேபினட்ல நீங்க இடம் கொடுக்கலாட்டி போனா அப்ப எங்க உங்க சமத்துவம், எங்க உங்க இலங்கைத்துவம்? சரியா இல்லையா? தேசிய கொடி நான் போடுறது, இதுல ஒரு கலரை நீங்க வந்து கவர் பண்ணிருங்க, தேசிய கொடி கம்ப்ளீட் ஆகுமா? அதாச்சும் இலங்கை உள்ள முஸ்லீம்கள் இல்லாத ஒரு கேபினட், ஒரு கேபினட்டே இல்ல, கம்ப்ளீட்டான ஒரு கேபினட் இல்ல. ஏனென்றால் எங்களைய வந்து செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் ஆக்கிட்டாங்க, தேர்ட் கிளாஸ் சிட்டிசன் ஆக்கிட்டாங்க எங்களைய. இது தான் இருக்கு. தமிழ் சகோதரர்களுக்கு இருக்கிற வரவேற்பு கூட எங்களுக்கு இல்லை உரிமைகளோட. ஆமா, ஆளுநர் இருக்கிறாரு, ஆளுநர் ஜனாதிபதி ஆளு, ஜனாதிபதியை நியமிச்சவர், ஜனாதிபதி உதவின்னு சுட்டி தான் அவருக்கு
ஆனால் நீங்கள் இப்படி கூறினாலும் கூட வாக்களித்த மக்கள் என்று பொறுமையாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த விவகாரங்களில் அவர்கள் பெரிய அளவில்
வெக்கத்துல இருக்கிறாங்க, பொறுமை இல்ல, என்னடா செஞ்சிட்டோம், எத்தனை பேர் எங்களுக்கு பேசுறாங்க.
அப்படியே அனுரகுமாரவுக்கு வாக்களித்ததற்கு முஸ்லிம் சமூகம் வெட்கப்படுகின்றது.
எஸ், கூடிய ஆட்கள் வெக்கப்படுறாங்க. இவர் மாதிரி பொய் சொன்ன ஒரு கூட்டத்துல நாங்க போட்டோம், அனுரகுமார பொய் சொன்னாரான்னு சொல்லி அவரோட வீடியோக்களே போட்டிருங்க, இந்த முகநூல்ல நான் போட்டிருக்கேன். அவர் சொன்ன வார்த்தைகள் பொய்ன்னு சொல்லாம அவர் சொன்ன வார்த்தைகள் இப்ப எப்படி பேசுறாருன்னு சொல்லி நீங்கள் இப்ப நான் டியூஷன்ல டிவி இன்டர்வியூஸுக்கு வந்தா டியூஷன் மாஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது. என்னத்தை நாங்க சாதிச்சோம்? 2 மாசத்துல பங்களோத் பாவையில இருந்து நாங்க வந்து வெளியே வந்துட்டோம். அவர் எங்க இருந்தார் அந்த டைம்ல? அவர் எங்க இருந்தாரு? IMF ஓட இதுக்கு அவங்க இந்த NPP அரசாங்கம் வர முதவே நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் வந்து பேர் போட்டுக் கொள்றதா? அதாச்சும் யாராவது கல்யாணம் முடிச்சிட்டு தகப்பன் வேறால், ஆனா இவர் பேர் போட்டுக் கொள்ற அப்படி ஒரு நிலைமையோ தெரியாது. ஆனா எங்கட முஸ்லிம் சமூகம் ஏமாந்தப்பட்ட சமூகம் உண்டு. இதென்ன சில தலை சரியில்லாத இளைஞர்கள் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்துல இருக்கிறாங்க. இந்த 11 பேர் ஈஸ்டர் தாக்குதல் செஞ்சுட்டு 8 பேர் செஞ்சுட்டு 25 லட்சம் பேர், நாங்க 25 லட்சம் பேர் இல்ல, நாங்க 23 வீதம், 35 லட்சத்துக்கு மேல நாங்க இருக்கிறோம். அந்த சமூகம் எல்லாமே தீவிரவாதி என்று சொல்லி லேபல் கிடைச்சிச்சு எங்களுக்கு. நல்லாட்சியில, அதுவும் நல்லாட்சியில மஹிந்த ராஜ் நான் டிஃபெண்ட் பண்றது இல்ல, மஹிந்தக்கு எதிரா கதைச்சு, அவங்களோட இருந்து எதிரா கதைச்சு வெளியே வந்தவன்.